சின்ன வயசில் நம்ம ஒரு சில பேருடைய படங்களை டிவியில் பார்க்கும்போது படத்தில் என்னதான் ஆட் வந்தாலும், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும், ஏன் நம்ம அந்த இடத்துலேருந்து எழுந்து போயிட்டு மறுபடியும் அதே ஒரு டிவி வந்து உட்காந்து பார்க்கும்போது அதே பரபரப்பும் விறுவிறுப்பும் ஒரு சில பேருடைய படங்களில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டேரக்டர் தான் டேரக்டர் ஹரி அவர்கள். அவருடைய ரத்னம் படம் இப்படி ஆடியன்ஸுக்கு ரத்தம் வர அளவுக்கு சம்பவம் பண்ணுன்றதை நான் சீரியஸாக எதிர்பார்க்கல. ஏன்னா கடைசியாக வந்து சுவாமி ஸ்கொயர்லேருந்தே அவருடைய அந்த ஆட்டங்கள் அப்படின்றது ஆட ஆரம்பிச்சிருச்சு, பேஸ்மெண்ட் ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அது இந்த ரத்னம்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா இந்த அம்மா அப்படின்ற ஒரு எமோஷன் இருக்குது தெரியுங்களா, அது ரொம்ப சென்சிட்டிவான எமோஷன். அங்கே வந்து ஒரு ஹீரோயின் கேரக்டரை ப்ளேஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஆடியன்ஸால் கனெக்ட் பண்ண முடியாது, ஏதோ ஒரு இடத்துல டிஸ்ட்ராக்ஷன் ஆவாங்கன்றது ரொம்ப கிளாரிட்டியோட இந்த கதையை அணுகியிருப்பாரோ அப்படின்றது அவங்க அந்த ஓப்பன் பண்ண சஸ்பென்ஸ்க்கு அப்புறமா எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் டுவர்ட்ஸ் the எண்டில் அவங்க கட்டி பிடிக்கும் போது அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்களா இல்லை ஹீரோயினாக கட்டி பிடிக்கிறாங்களா என்ன கட்டி பிடிக்கிறாங்கன்ற ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது படத்தில் நடுவில் நிறைய விஷயங்கள் மெசேஜாக அடித்து தள்ளுறாரு. அது எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய காலத்துலலாம் வந்து நம்மக்கிட்ட ஒரு தாத்தா வந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பார்ல, நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன தோணுன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி ஆமாங்க அவர் பெரியவர், அவர் சொல்கிறது சரிதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வாட்டி எதுக்கு இவர் இதே சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி, மூணாவது வாட்டி நம்ம வேற வேலையை பார்க்கலாம், வேறு அப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. இந்த படத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமாவே இவங்க சொல்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, இவன் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி வந்து உருட்டிக்கிட்டே இருப்பான், நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருப்போங்க அப்படின்றாங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு பாத்தீங்களா, இவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேங்ஸ்டராக இருக்காங்க, ரவுடியாக இருக்காங்க, ஆனால் முழுக்க முழுக்க நல்லவங்களா இருக்காங்க. எப்படி ஒரு கேங்ஸ்டராக இருக்கும்போது இவ்வளோ நல்லவனாக இருக்க முடியும் அப்படின்ற முதல் கேள்வி நமக்குள்ளே இருக்குது. சரி, இதெல்லாம் கூட மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு போனால் கூட இந்த வில்லன் கேரக்டர்னு ஒன்று காட்டினாங்களா, அதெல்லாம் வந்து என்னால் மனசே ஆறல. அதுவும் இன்ட்ரடக்ஷன்லேயே ஒருத்தர் வந்து கலாய்க்கிறாரு வில்லனை, ஏன்னா உங்க அண்ணன் எப்பயுமே ரெஸ்ட் ரூம்குள்ளே தான் இருப்பார், அவர் வெளியிலேயே வரமாட்டாரான்றது ஃபர்ஸ்ட் கலாய். ரெண்டாவது கலாய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய டான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் காட்டுறாரு. அவர் ஏதோ இந்த குழந்தைங்களாம், இந்த ஒரு வயசு குழந்தைங்களாம் ஜான்சன் அண்ட் ஜான்சன்ஸ் பவுடர் அடிப்பாங்க தெரியுங்களா, அப்படி கையெல்லாம் தூக்கி புஸ்க் புஸ்க்னு அடிச்சு விட்டு இங்கே கண்ணில் மையெல்லாம் போட்டுவிட்டு அப்படிலாம் அவர் வந்து கூப்பிட்டு வராங்க. அது பார்க்கும்போதே ஃபன்னாக இருக்குது. சரி, இதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், நம்ம அவருடைய இன்ட்ரடக்ஷன் சீக்வன்ஸை பார்த்துருக்கோம். டுவர்ட்ஸ் எண்டில் அப்பாடா இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஒரு சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு அடக்க முடியாது ஆத்திரத்தை. அது டைலாக்காகவே வச்சிருக்காரு, ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காரும் போது தான் அது ஒரு வில்லன் சீன்றதே எல்லாரையும் மறந்து பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னப்பா பண்ணிருக்கீங்கன்னு. அங்கேயே படத்தோடைய ஓப்பனிங்லேயே இந்த படம் பயங்கரமாக பேஸ்மெண்ட் வீக்காக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. பட் இருந்தாலும் பிரியா பவானி சங்கர் யார் அப்படின்றத சொல்ல வராங்க. அந்த கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் கொஞ்சம் கதை நிற்க ஆரம்பிக்குது. மறுபடியும் அதே பிரியா பவானி சங்கர் வச்சு இந்த கதையை முடிச்சு விட்டாங்க. எப்போ பிரியா பவானி சங்கர் அவங்க கையிலேருந்து ஒரு அருவமானையை தூக்கிட்டு வில்லனை பார்த்து ஏய் அப்படின்னாங்களோ, அதோட முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் படுத்த கதை தான். செகண்ட் ஹாஃபில் போடுறாங்க போடுறாங்க ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ். அந்த சீக்வன்ஸுக்கு அப்புறமா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரப்போகுதுன்றது ஆடியன்ஸுக்கும் தெரியுது. ஆனால் அந்த கதைக்கு தேவையே இல்லைன்னு தெரியுது. படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் டியூரேஷன் ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் டியூரேஷன் பயங்கர லென்த்தாக இருக்குது. அதுவே ஒரு ரெண்டு படம் பார்த்தோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அதுக்கான காரணம் கரெக்டான கதை இல்லை, கரெக்டான ஸ்க்ரீன் ப்ளே இல்லை, இன்னும் மிக முக்கியமான விஷயம் கரெக்டான மியூசிக்கும் இல்லை. எதுக்காக சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோரும் எந்த ஒரு சாங்கும் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அந்த படத்தில் வர சாங்ஸுமே வந்து பெரிய அளவில் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு சாங் வைகோம் விஜயலட்சுமி பாடியிருக்காங்க. அந்த சாங் மட்டும்தான் இந்த படத்தில் கேட்குற மாதிரி இருக்குது. மற்ற எதுவுமே ஆடியன்ஸோட கனெக்டே ஆக மாட்டேங்குது. அது இந்த படத்துடைய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. இதை தாண்டி ஹரியோடைய படங்கள் அப்படின்னு வரும்போது அந்த விறுவிறுப்பு அப்படின்றது அந்த ஸ்க்ரீன்லேயே தெரியும், பயங்கரமாக இருக்கும். அந்த பழைய காலத்தில் அந்த கிம்பில் வச்சுட்டு அந்த கேமரா வச்சுட்டு அவ்வளோ டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணி எடுத்திருப்பாரு. ஆனால் இப்போது இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும் அந்த பழைய படங்கள்ல அந்த விறுவிறுப்பு இருக்குல்ல, அந்த விறுவிறுப்பு இந்த படத்தில் இல்லை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த டெக்னாலஜியும் அவரும் ஒன்றி போகாத ரீசனா இல்லை அவருடைய பழைய கேமராமேன் இப்போ இல்லை அப்படின்றது ஒரு ரீசனா அப்படின்றது தெரியல. அண்டு இதை தாண்டி நான் இந்த படம் பார்க்கும்போது ஓவராலாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, ஆனால் அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங் ஆகணும் இன்ட்ரெஸ்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இன்வால்வ் பண்ணிட்டே இருக்காங்க. அது எதுவுமே இன்ட்ரெஸ்டிங் ஆக்காமல் கதையை கொஞ்சம் காமெடி ஆக்கிருச்சு அப்படின்றது தோணுது. மிக முக்கியமாக டுவர்ட்ஸ் the எண்டில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ஈக்குவல் டு எகிட்டேரியன்ற மாதிரி ஈக்குவல் டு ரத்னம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒன்று பண்ணியிருப்பாங்க. நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. அதெல்லாம் வந்து ஃபன் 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 அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கும், ஃபன் மேக்ஸில் இருக்கும். அது நீங்கள் படத்தில் தேட்டரில் போய் பாருங்கள், கிளைமேக்ஸ் முன்னாடி அது சீன் வந்திருப்பாங்க. அதுவும் என்னென்னா ஒரு 4-5 பேருக்கு வெளியூரில் போய் ஒருத்தனை வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம், இவன் எந்த ஊர் சைடாக போகிறான், எப்படி போகிறான், என்ன பண்ணுறான்றது. அவன் அதே எக்ஸலில் அதே டிஎன் போர்டில் வேறு ஊரில் யாராவது வாட்ச் பண்ணுறதா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஒரு ஐடியா கூட இல்லாமல் இப்படி பண்ணிட்டீங்களேப்பா. என்னதான் கண்டினியூட்டி இருந்தாலும் எந்த இடத்துல கண்டினியூட்டியை பார்க்கணுமோ அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டு தேவையில்லாத இடத்துல இப்படி கண்டினியூட்டியை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் ஓவராலாக ரத்னம் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு ரத்னம் வரா மாதிரியான ஒரு ஐடியா இருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப வருஷம் கழித்து தமிழ் சினிமா பார்க்குறாங்க அப்படின்னும் போது பரவாயில்லையே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்ஸ்லாம் இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் அதில் என்ன மாதிரியான ஆடியன்ஸ் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது டாடா பாய் பிரவீன் கேஎஸ். பாய்.